Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
1990களில் முதல் முறையாக ஆப்கானிஸ்தானில் ஆட்சி அதிகாரம் தாலிபன்கள் கையில் வந்தபோது அவர்களின் ஆட்சியை India அங்கீகரிக்கவில்லை. ஆனால் 2021ஆம் ஆண்டு மீண்டும் தாலிபன்கள் ஆட்சி ஆப்கானிஸ்தானில் வந்த பிறகு நிலைமை முற்றிலுமாக மாறியது. பெரும்பாலான நாடுகள் தங்கள் நாட்டில் உள்ள ஆப்கானிஸ்தான் தூதரகங்களில் தாலிபன்களின் புதிய தூதர்களின் நியமனங்களை ஏற்க மறுத்துவிட்டன. சில நாடுகளில் மட்டுமே தாலிபன்களால் நியமிக்கப்பட்ட தூதரக அதிகாரிகளுடன் ஆப்கானிஸ்தான் தூதரகங்கள் செயல்பட்டு வருகின்றன. சர்வதேச அளவில் ரஷ்யா மட்டுமே தாலிபன்களை அங்கீகரித்துள்ள ஒரே நாடாக உள்ளது. தாலிபன்கள் தலைமையிலான ஆப்கான் அரசுடன் இந்த முறை India புவிசார் அரசியல் சூழலுக்கு ஏற்ப நடைமுறை சார்ந்த புதிய அணுகுமுறையை ஏற்றுக்கொண்டுள்ளது. அளவான தொடர்பை மேற்கொண்டது. தாலிபன்களின் ஆட்சியையும் அந்நாட்டின் புதிய கொடியையும் அங்கீகரிக்காத India அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு அரசு அந்நாட்டில் அமைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகிறது. தாலிபன்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் காபூலில் இயங்கி வந்த தனது தூதரகத்தை India தற்காலிகமாக மூடியது. 2022ஆம் ஆண்டு மனிதாபிமான உதவிகளுக்கான ஒரு தொழில்நுட்ப குழுவை அனுப்பிய India ஆப்கானிஸ்தானில் தனது தூதரக இருப்பை மீண்டும் ஏற்படுத்தியது. 2021க்கு முன்பாக ஆப்கானிஸ்தானில் $3 பில்லியன் மதிப்புள்ள அணைகள், சாலைகள், மருத்துவமனைகள் மற்றும் நாடாளுமன்ற கட்டடம் போன்ற பல்வேறு திட்டங்களை India செயல்படுத்தியுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளாக ஆப்கானிஸ்தான் தொடர்ந்து பொருளாதார சவால்களை சந்தித்து வரும் தாலிபன்களுக்கு நாட்டின் நலத்திட்டங்களை செயல்படுத்த மேலும் நிதியுதவி தேவைப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த வாதம் ஆப்கானிஸ்தானில் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி முதல் முறையாக இந்தியாவிற்கு வந்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பிராந்திய நிலைத்தன்மை மற்றும் வலிமையை நோக்கிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக ஜெய்சங்கர் குறிப்பிட்ட நிலையில் இந்தியாவை நெருங்கிய நண்பர் என அழைத்த அமீர்கான் முத்தாகி ஆப்கானிஸ்தானில் முதலீடு செய்யுமாறு இந்திய தொழில்துறையினருக்கு அழைப்பு விடுத்திருந்தார். ஜம்மு மற்றும் காஷ்மீர் மீதான இந்தியாவின் இறையாண்மையை ஆதரிப்பதாக கூறிய அமீர்கான் முத்தாகி இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாதத்தை ஆப்கான் மண்ணில் அனுமதிக்க மாட்டோம் என்றும் உறுதியாக தெரிவித்திருந்தார். அதன் பிறகு காபூலில் இயங்கி வந்த இந்திய தூதரகம் மீண்டும் தூதரக பணிகளை மேற்கொள்ளும் என்று மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டது. மேலும் இந்தியாவிற்கான தாலிபான் அரசின் தூதர்களை ஏற்றுக்கொள்ளவும் India ஒப்புக்கொண்டது. இரு நாடுகளுக்கும் இடையான உறவில் இது புதிய திருப்பமாக பார்க்கப்பட்டது.
தனது பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தை ஆப்கானிஸ்தானில் விரிவுபடுத்த சீனா தீவிர முயற்சிகளை எடுத்து வருகிறது. சீனா அல்லது பாகிஸ்தானின் ஆதிக்கத்துக்குள் முழுமையாக ஆப்கானிஸ்தான் செல்வதை India விரும்பவில்லை. தங்கள் ஆட்சிக்கு சர்வதேச நாடுகளின் அங்கீகாரம் கிடைப்பதற்காக பணியாற்றி வரும் தாலிபன்கள் ஒரு நாட்டை மட்டும் சார்ந்திருக்கும் நிலையை விரும்பவில்லை. எனவே இந்தியாவுடனான உறவை கடந்த 2 ஆண்டுகளாக மேம்படுத்தி வருகிறது. 16 டன்களுக்கும் அதிகமான நோய் எதிர்ப்பு மருந்துகளை ஆப்கானிஸ்தான் மக்களுக்காக India உதவியுள்ளதாக கூறியுள்ள தாலிபான் அரசின் செய்தி தொடர்பாளர், இரு நாடுகளுக்கான நீண்டகால உறவை இது பிரதிபலிப்பதாக தெரிவித்துள்ளார். இப்படி மனிதாபிமான ஒத்துழைப்பை வழங்குவதன் மூலம் ஆப்கானிஸ்தானில் சுதந்திரம், ஸ்திரத்தன்மை மற்றும் மேம்படுத்துவதில் நம்பகமான நண்பர் என்பதை மீண்டும் India உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் டெல்லியில் உள்ள ஆப்கான் தூதரகத்திற்கான புதிய தூதரை தாலிபான் அரசு நியமிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு India ஒப்புக்கொண்டிருப்பது மத்திய அரசின் மிகப்பெரிய ராஜதந்திரம் என்று பார்க்கப்படுகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.